இல்லை மேடம், மார்ச் மாதம் வந்தாச்சு, எக்ஸாம்லாம் நடந்துகிட்ருக்கு.
ஆ இப்போது மார்ச் மாதம் வந்தாச்சு. பசங்கள்லாம் எக்ஸாம்ஸ் எழுதின்னு இருக்கா, ஃபைனல் எக்ஸாம்ஸ் எழுதின்னு இருக்கா. ஒவ்வொரு முறையும் அவங்களுக்கு அந்த டென்ஷன் இருந்துன்னு தான் இருக்குது. டீச்சர்ஸ்க்கும் டென்ஷன், பேரண்ட்ஸ்க்கும் அதுக்கு மேலே டென்ஷன். இந்த மந்த் எண்டில் அவங்களுக்கு ரிப்போர்ட் கார்டு வந்துடும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கிளாஸ்க்கு போவோமா மாட்டோமா? வருஷா வருஷம் இதே தான் ப்ராப்ளமு. அதே வா போவோமா, நல்லா எழுதணும் அந்த குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸுக்கு இதை விட ரொம்ப டென்ஷனாக இருக்குது. எதனால் இது? இந்த பசங்கள்லாம் எப்படி கொண்டு வரப்போகிறோம் நம்ம இந்த இன்ஸ்டிடியூஷனில்?
ஓகே
எப்படி அவங்கள வழி நடத்த போகிறோம்?
okay see, we have been seeing this for how many years? Nearly for thirty forty years. இது ஒவ்வொரு வருஷமும் எக்ஸாம் வரப்போகிறது, ஒவ்வொரு வருஷமும் டென்ஷனு, ஒரு சர்டனிட்டியே இல்லை. இதில் சில குழந்தைகளை பற்றி பிரச்சனையே கிடையாது. எக்ஸாம் ரிசல்ட் பார்க்கவே வேணாம், கண்டிப்பாக நிறைய மார்க் வாங்கிடுவாங்க. சில குழந்தைகள் பார்க்கவே வேணாம், பிரச்சனை. We have to find a solution. டெக்னாலஜின்னு ஒன்று உண்டு, மெத்தடாலஜின்னு ஒன்று ஒன்று உண்டு. மெத்தடாலஜி அப்படின்னா அந்த சுவிட்சை போட்டால் அந்த ஃபேனை சுற்றும். அது இன்ஸ்டால் பண்ணுறது, இந்த சுவிட்சை போடுங்க சார் அப்படின்ட்டு போயிட்டே இருப்பார். இது போட்டால் ஃபேன் சுற்றும்,
எதனால் சுற்றுறதுன்னு தெரியாது.
தெரியாது. அதுதான் technology. Ninety nine times out of hundred methodology தெரிஞ்சால் போகிறோம், ஃபேன் சுற்றும். ஒரு நாளைக்கு அந்த ஃபேன் சுற்றினா மெத்தடாலஜி ஒர்க் அவுட் ஆகல, டெக்னாலஜி வேணும். ஒன்று அந்த சுவிட்சை பார்க்கணும், அதில் ஏதாவது விட்டு போயிருக்கா, இல்லை இதில் ஏதாவது ஒயரிங் சரியில்லையா, பவர் இருக்கா, அதுதான் எலக்ட்ரிஷியன் வராது.
பவர் இருக்கா?
அந்த டெக்னாலஜி கணக்காக தெரிஞ்சுதானா எப்பெல்லாம் ப்ராப்ளம் வருதோ அப்பெல்லாம் ரெக்டிஃபை பண்ணிடலாம். இதே தான் படிப்புலேயும் வருது. டெக்னாலஜி அப்படின்னா ஒரு முக்கியமான டெக்னாலஜி நான் சொல்கிறேன். மார்க் வாங்கிறதுன்றது ஒரு நாளில் படித்து வாங்குறது இல்லை. It's a result of a habit, result of a life style. இப்போது ஒரு ஒரு டாக்டர் இருக்கார் அப்படின்னா அந்த டாக்டருக்கு ஒரு லைஃப் ஸ்டைல் உண்டு. அனாவசியமாக போய் அவர் வந்து அன்ஹைஜீனிக்காக இருக்க மாட்டார், கையெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பார். நீங்கள் ட்ரீட்மெண்ட் போனால் கூட பல்ஸ் கில்ஸ் பார்த்துட்டு பக்கத்துலேயே ஒரு சின்ன பேசின் இருக்கும், அதில் வாஷ் பண்ணிப்பார். நேற்று கூட நம்ம ஒரு ஐ டெஸ்ட்க்கு போயிருந்தோம். அவங்க க்ளோஸாக அதெல்லாம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு உடனே அந்த அந்த சானிடைசர் போட்டு வாஷ் பண்ணிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது பேஷண்ட் பார்ப்பாங்க. அது அவங்க லைஃப் ஸ்டைல். அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்கணும். அந்த லைஃப் ஸ்டைல் இருந்தால் தான் மார்க்கு டெஃபினட்டாக கிடைக்கும். ரெண்டு ப்ளஸ் ரெண்டு நாலு எப்படியோ அவ்வளோ சர்டனிட்டியே வரும். அது என்ன லைஃப் ஸ்டைல்னா ஹேபிட்ஸ் ஃபார்மேஷன். நான் ஏற்கனவே இது மாதிரி எபிசோட் போட்டிருக்கேன். ஆனால் என்ன வித்தியாசம் நம்முடைய Vishwaksenaa Education Institution we have a separate academy for this. எப்படி செஸ்ஸுக்கு அகாடமி இருக்கோ, கிரிக்கெட்டுக்கு அகாடமி இருக்கோ, மற்ற கேம்ஸ்க்கெல்லாம் அகாடமி இருக்கோ, அதே மாதிரி விஸ்வக்சேனா ஹேபிட்ஸ் அகாடமி வச்சுருக்கோம். ஜேம்ஸ் கிளியர் என்ற ஒரு ஆத்தர் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரு புக்குன்னு எழுதினார். I suggest every parent who is looking at this video should see that. It's called Atomic Habits. அந்த Atomic Habits millions of copies, New York best seller அவார்டெல்லாம் பெரிய பெரிய ஆட்கள்லாம் அந்த புக்கு படிப்பாங்க. பெரிய பில் கேட்ஸ் போல ஆட்கள்லாம் படிப்பாங்க. அதை அப்படியே நம்ம அடாப்ட் பண்ணுறோம். என்ன அடாப்ட் பண்ணுறோம் அப்படின்னா, படிக்கிற பழக்கம் இருக்கணும். ஓ, நடை பயிற்சின்னு சொல்கிறாங்க பாருங்கள். நடை பழக்கம் வேற, நடை பயிற்சி வேற. நடை பயிற்சினா இப்படி தான் நடக்கணும்னு சொல்லிக் கொடுக்குது. நடை பழக்கம்னா தினம் நடக்கிறது. அதான் இன்னைக்கு மார்னிங் கூட நான் பேசிட்டு இருந்தோம், கன்சிஸ்டன்சி, கம்பீட்டன்சின்னு என்ற வார்த்தையை பற்றி நம்ம பேசினேன். நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய ஆண்டுகளிலிருந்து இந்த டென்ஷன்லேருந்து பேரண்ட்ஸை நம்ம கொஞ்சம் ரிலீவ் பண்ணணும். இந்த டென்ஷன்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸை நம்ம ரிலீவ் பண்ணணும். அப்போது சிஸ்டமேட்டிக்காக ஸ்டடி ஷெட்யூல் நம்ம சொல்லிக் கொடுக்க போகிறோம். ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு ஹேபிட்ஸ்னால் என்ன, ஸ்டடி ஹேபிட்ஸ்னால் என்ன, இல்லை ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ணுறாங்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸு. இந்த மிஸ்டேக் பண்ணாத ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய மார்க் வாங்கிடுறாங்க. என்ன மிஸ்டேக் பண்ணுறாங்கன்னா, நம்ம ஒரு லாங்குவேஜ் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன் உங்களோட அப்படின்னா, இதே ஃப்ளூயன்சியோட என்னால் ஹிந்திலேயோ இல்லை இங்கிலீஷில் பேச முடியும்னா கேள்விக்குறி தான்.
பேச முடியாது.
தமிழில் பேசுகிறேன் அப்படின்னா முதல்ல நான் லிசனிங் பண்ணேன். குழந்தை கூட பறக்குது, பறந்து அடுத்த செகண்டே அந்த குழந்தைய எடுத்து கொஞ்சதாங்க, காதில் போய் கொஞ்சறாங்க, அது கேட்க ஆரம்பிக்குது, லிசனிங். ஸோ வளர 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 பார்க்கும்போது ப்ரீகேஜிலாம் வரும்போது லிசனிங் தான். நம்ம என்ன பேசுகிறோமோ அது மனசில் வாங்கிடுது. அந்த லிசனிங் ஆரம்பித்தோன்னே ஸ்பீக்கிங், பேச ஆரம்பிக்குது. அந்த பேச ஆரம்பித்தோடனே அடுத்தபடி நம்ம என்ன பண்ணோம், ரீடிங் கொடுக்குறோம். ரீடிங் ரீடிங் ஆனவுடனே ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வரும்போது ரைட்டிங் ப்ராக்டிஸ் கொடுத்துட்றோம். அதே மாதிரி தான் அதே சொல்யூஷன் தான் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு கிளாஸில் listening properly, listen completely.
ஆசிரியர் சொல்லிக் கொடுக்கறத கண் கண்களால் அப்சர்வ் பண்ணி காதால் கீனாக லிசன் பண்ணணும், லிசனிங். ரெண்டாவது ஸ்பீக்கிங். வீட்டில் போயிட்டு அந்த புக்கை படிக்கணும், வாய் திறந்து படிக்கணும்.
சத்தம்
நான்லாம் படிக்கும்போது மொட்டை மாடியில் போய் புக்கை வச்சு குறுக்க குறுக்க நடந்து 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 பத்தம் படி சத்தம் போட்டு படிப்போம்.
சத்தமாக படிக்கும்.
அது போயிடுத்து எல்லாருக்குமே. லிசனிங், ஸ்பீக்கிங். அடுத்தது ரீடிங். ரீடிங்கும் போயிடுச்சு. இப்போ புக் எடுத்து படிக்கணும். அந்த ரீடிங்கும் ஸ்பீக்கிங்கும் கம்பைன் பண்ணணும். அது படிக்கச்சு சத்தம் போட்டு நல்லா அந்த லிப்ஸிங்கோட படித்தாதான் அது மனசில் ஏறும். கடைசியில் ரைட்டிங், எஸ்பெஷலி மேத்தமேட்டிக்ஸ். ஸோ அது எழுதி பார்க்கணும். ஸோ இந்த listening, speaking, reading and writing இதை நம்ம கொண்டு வர போகிறோம். Not only எல்எஸ்ஆர்டபிள்யூ அதை தான் கொண்டு வர போகிறோம்.
எல்எஸ்ஆர்டபிள்யூன்னு சொல்லு.
அது மட்டும் இல்லை, எத்தனை மணிக்கு எழுந்துருக்கிறாரு, எத்தனை மணிக்கு தூங்குறாரு, இன் பிட்வீன் இருக்கக்கூடிய நேரத்தில் என்ன பண்ணுறாரு, ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் நம்ம பயிற்சி கொடுக்குறோம். எப்படி உட்காரணும், அந்த டேபிளில் நல்லா ஸ்ட்ரெயிட்டாக படிக்கணும், உட்காரணும். யார் எதிர போனாலும் அந்த கண் இந்த பக்கம் போகக்கூடாது. இப்போ கிளாஸில் இருக்காருன்னா பக்கத்தில் க விண்டோஸ் இருக்குது, பக்கத்தில் போவாங்க. டீச்சர் should train தம். அந்த பக்கம் பார்க்காது, இந்த பக்கம் பார்க்காது. சைக்கிள் எப்படி கற்றுக்கிட்டோம்? நேராக பாரு, அந்த பக்கம் பார்க்காது, இந்த பக்கம் பார்க்காது, இடுப்பு வளைக்காத அப்படின்ட்டு.
இடுப்பை வளைக்காத.
ஸோ இது நமக்கு சொல்லிக் கொடுக்க போகிறோம். பேரண்ட்ஸ் எல்லாம் கூட்டு இந்த ஹேபிட்ஸ் எப்படி கொண்டு வர போகிறது அப்படி சொல்லிக் கொடுக்க போகிறோம். Already we have uploaded lot of videos on this. So we are going to take the year ahead as a model here where habits will be ingrained. அந்த ஹேபிட்ஸில் தான் நம்ம கொண்டு வர போகிறோம்.
Right from pre-K G.
Right from pre-K G. ப்ரீகேஜியில் கூட ஒரு அளவுக்கு நம்ம கொடுக்கலாம், கொஞ்சம் லீனியன்சி கொடுக்கலாம். சர்டன்லி ஃப்ரம் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் அந்த பில்டப், அந்த ஹேபிட்ஸ் வந்து இன்னும் ஃபோக்கஸ்டாக போகணும். மேலே போக போக அதை கொண்டு வந்துட்டோமானால் then it's very very easy. இந்த ஒபீடியன்ஸும் டிசிப்ளின் கூட ஹேபிட் தான். சொன்ன வார்த்தை செய்யணும், கேட்கணும். டிசிப்ளின் இப்படி தான் உட்காரணும், இப்படி தான் எழுதி பார்க்கணும். This is what we are going to do. Actually இந்த வீடியோ நான் எதுக்காக நான் ரெக்கார்ட் பண்ணுறேன் நம்ம டிஸ்கஷன் எல்லாத்தையும் அப்படின்னா, this is not only for the students of Vishwaksenaa group. எத்தனையோ வீடுகளில் இதுதான் எனக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. So parents, those are வாட்சிங் this episodes, if you have any question on this, there is a number going there. அந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. I will also send you our இந்த ஹேபிட்ஸ் அகாடமியுடைய சின்ன சின்ன எபிசோட்ஸ் எல்லாம் நான் அனுப்ப அனுப்பலாம் எல்லாருக்குமே. So we will find a permanent solution by this approach. So the the exam வருதுன்றதுனால டென்ஷன் ஆகக்கூடாது. தினம் பல் தேய்க்கணும்னு டென்ஷன் ஆகிறோமா, மூஞ்சி கழுவுன்னு டென்ஷன் ஆகிறோமா? ஏன்னா அது it has become a habit. So we are going to do this and parents ஆமாம், we will educate the parents also.
Educate the parents also.
Parents, keep observing these videos. உங்கள் குழந்தைங்களோட நீங்கள் போட்டு பார்க்கலாம், right? And once you understand the technology of habit formation, the rest of it is very, very easy. We'll take up another issue maybe tomorrow or the day after. Okay?
Thank you. Thank you, sir.
All the very much.
Thank you. Thank you.
Thank you. Thank you.